முருகா, என்னப்பா பீமு, நீ கூட இப்படி என்னைய வச்சுட்டு முருகான்னு என் தம்பியை கூப்பிட்டுட்டு இருக்கிற? அச்சச்சோ, சாரி பிள்ளையாரே, நான் முருகா முருகான்னு சொல்லி சொல்லி எனக்கு முருகா ஞாபகமே வந்துருச்சு. மனுஷர் பிள்ளையாரே, போப்பா, நீயும் இப்படித்தானா? ஏன் பிள்ளையார் இம்புட்டு சலிச்சுக்கிற? ஆமாம், அப்புறம் நான் என்னப்பா பண்ணுறது? நீ தான் ஞான பழத்தவே வாங்கி பெரிய அறிவாளியாக உட்காந்துருக்கிற, அப்புறம் எதுக்குமா இம்புட்டு சலிச்சுக்கிற? அந்த ஒரு பழந்தேப்பா எனக்கு மிஞ்சிச்சு. ஏன் பிள்ளையாரப்பா அப்படி சொல்கிற? ஆமாப்பா, அந்த பழத்துக்கு கோவிச்சுட்டு ஏன் தம்பி போய் 6 வீடு வாங்கிட்டியான். நான் அந்த ஒத்த பழத்தை வாங்கிட்டு இன்னும் முச்சந்திலேயே உட்காந்துருக்கேன்ப்பா. பாத்தியா, நீ கூட என்னைய வச்சுட்டு முருகானு தான் கூப்பிட்ற. அழகுனா முருகங்கிறாங்க, அறிவுனாலும் முருகங்கிறாங்க. ஆனால் ஊனு என்னோட பிள்ளையார் சுழியை மட்டும் போட்டுக்கிறாங்க. ஆனால் நான் மட்டும் பாரு, என்னைய துந்தி வயிறுங்கிறாங்க, பானை வயிறுங்கிறாங்க, யானை முகங்கிறாங்க. பாத்தியா, ஒத்த பழத்தை வாங்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் நான் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறேன். தம்பி கோவிச்சுட்டு போயிட்டியான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் வாகனம்னு சொல்லி மயிலை கொடுத்துட்டாங்க. அந்த மயிலை அவனை உட்கார வச்சுட்டு ஊரே சுற்றுதுப்பா, ஒரு இடம் இல்லாமல். அவன் மட்டும் உலகத்தவே சுற்றி பார்க்குறியான். ஆனால் எனக்கு நீ தான் நான் ஞான பழத்தை வாங்கிட்டேன்னு இத்துணூண்டு மாம்பழத்தை கொடுத்துட்டு எனக்கு இத்துணூண்டு எலி, என் சைஸை பாருப்பா, என் சைஸுக்கு அந்த எலி தாங்குமாப்பா? அதில் உட்கார வச்சு என்னைய ஊரை சுற்றுனா நான் எங்கப்பா சுற்றுறது? இந்த இடத்த விட்டு என்னால் நகரவே முடியலைப்பா. இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறேன். ஒருத்தர் என் ஃபீலிங்ஸ் என்னன்னு புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. பாத்தியா பீமு, நீ கூட முருகா முருகானதே இப்போ கூப்பிட்ட பாரு, என் நிலமை எப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த ஞானப்பழத்தை என் தம்பிக்கே கொடுத்துருக்கலாம் போல. அவனுக்கு மட்டும் 6 வீடா, மயிலா, அழகுன்னு பேரா, சின்ன பையனு பேரா, செல்ல பையனா, எத்தனை பேர் புகழ். எனக்கு மட்டும் நீதான் முதற்கடவுள், நீதான் முதற்கடவுள்னு என்னைய எல்லா இடத்துலையும் மூலையிலே உட்கார வச்சிருக்கிறாங்க. எந்த இடத்துலையாவது எனக்கு கோபுரம் இருக்குதா? அவனுக்கு மட்டும் 6 வீடு, அதுவும் மலையில் ஏறி ஏறி போய் பார்ப்பாங்களாம். என்னைய போகிற இடத்துல ஒரு மூலையில் உட்கார வச்சு வரவங்கெல்லாம் முதல்ல பார்த்துட்டு அடுத்து திரும்பி பார்க்காம போயிடுறாங்க. என் நிலமை இம்புட்டுதேன். அதுதான் இப்போ இம்புட்டு சலிப்பாக சொன்னேன். அச்சச்சோ பிள்ளையாரப்பா, என்னை கோச்சுக்காத பிள்ளையாரப்பா, இம்புட்டு கஷ்டம் உன் மனசுக்குள்ளேயே இருக்கும்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. என்னை மனுஷர் பிள்ளையாரப்பா, தெரியாமல் முருகேன்னு சொல்லிட்டேன். சரி சரி, விடு விடு, எல்லாம் சரியாக போகும். ஆமாம், எங்கிட்டு சரியாக போகிறது? என்ன மக்களே, என் ஃபீலிங்ஸும் வருத்தமும் உண்மையா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பார்த்தீங்களா, ஒரு ஞான பழத்துக்கு ஆசைப்பட்டு நானும் இப்படியே உட்காந்துட்ருக்கேன். அதுக்கு தான் மக்களே, என் தம்பி மாதிரி எதுக்கும் ஆசைப்படாமல் நீங்கள் பேசாமல் ஜாலியாக இருக்கணும்.